சேத்துப்பட்டு அடுத்த இஞ்சிமேடு பெரிய மலைசிவன் கோயிலில் ஆவணி மாத பிரதோஷ விழா நேற்று மாலை நடைபெற்றது. அப்போது மூலவர் மற்றும் உற்சவர்களுக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு அருகே உள்ள நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரத்துடன் சிறப்பு தீபாராதனை நடந்தது. பின்னர் கோயில் உட்புற வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட சிவனை ரிஷப வாகனத்தில் அமர்த்தி உலா நடைபெற்றது. இதில் சேத்துப்பட்டு அருணகிரிநாதர், பெரமநல்லூர், வந்தவாசி, செய்யார், ஆரணி உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமிகளை வழிபட்டனர். பக்தர்கள் எல்லோருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை பெரிய மலைசிவன் கோயில் நிர்வாகி பெருமாள் சுவாமிகள் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள், விழா குழுவினர் செய்தனர். இதேபோல் சேத்துப்பட்டு காரணீஸ்வரர், நெடுங்குணம் தீர்க்கஜல ஈஸ்வரர், பள்ளம்பேட்டை பசுபதீஸ்வரர், காசி விஸ்வநாதர், கோணாமங்கலம் பசுபதீஸ்வரர், செம்மாம்படி காசி விஸ்வநாதர் கோயில்களில் நடந்த பிரதோஷ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவனை வழிபட்டனர்.
தேவா துரிய நிலை பெறவே சுகித்திட கழித்தேன். நிலை பெறவே சுகித்திட கழித்தேன். சுப்பிரமணியன் கவி இசைத்திட துதித்தேன் துரையே மாமரையே துரையே. ஓம் சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய.
பிரம்மாய நம, பிரம்மலிங்காய நம, பவாய நம, பவலிங்காய நம, ஆத்மாய நம, ஆத்மலிங்காய நம, ஏக சோமஸ்ய சூரியஸ்ய.
ஓம் நமச்சிவாயா. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி.
எல்லாரும் பின்னாடி வந்து அப்படியே தொட்டு கும்பிட்டுங்க. எல்லாரும் பின்னாடி வந்து நந்திக்கு பின்னாடி வந்து தொட்டு கும்பிட்டு, நந்திக்கு பின்னாடி வந்து தொட்டு கும்பிட்டு. கைத்தலம் நிறைதனில்.
கப்பிய கரிமுக நடிப்பேனே கத்திடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் மத்த மதியமுவை நில உலாவிய நீர்மலி வேணியல்
அழகில் ஜோதி நம்பலத்தாடுவார்.
மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவார். அம்புலி மனோகரா. துரிய நிலை பெறல சுகித்திட கழித்தேன்.